ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. விளக்கம்: கற்பனைகளை கைக்கொள்வது என்றால் வசனத்துக்கு கீழ்ப்படிவதே ஆகும். தேவனுக்கு கீழ்ப்படிவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாகும். தேவனிடத்தில் அன்பு செலுத்துகிறவன் அவருடைய பிள்ளைகள் அனைவரிடமும் அன்பு செலுத்துவான். அவ்வாறு இல்லையெனில் அவன் தேவனிடத்தில் அன்பு கூறவில்லை என்றே பொருள்படும். கடவுளின் கட்டளைகளை பின்பற்றுவது சுமையானதும் அல்ல. ஆமீன்.
First John chapter five, verse three. In fact, this is love for God, to keep His commandments, and His commandments are not burdensome. Amen.